இன்னொரு விஷயம் சொல்கிறேன். எல்லாரும் ஆடி பிறக்குது, என்ன காற்று அதிகமாக அடிக்கும், ரொம்ப ஆடி மாதம் காற்று அம்மிக்கல் நகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போ இந்த மூணு வருஷமாக நான் கொஞ்சம் கணக்கு அதை வந்து க கவனிச்சுக்கிட்டு வர்றேன், எப்படி பருவகாலம் மாறி வருது அப்படிங்கிற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாத காற்று இந்த ஆனி மாதமே அடித்து முடிச்சிருது. ஆடி மாதம் பெருசாக காற்று இருக்கிறதில்ல. இதை நான் சொல்கிறது கரெக்டு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு நாளில் ஆடி பிறக்க போகுது. நீங்கள் இதை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நான் எப்போவுமே பருவகாலம் மாறி வர்றப்போ எந்தெந்த காலத்தில் எந்தெந்த இது வருதுங்கிறது நான் கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணுவேன். அதில் நான் பண்ணதில் இந்த ரெண்டு மூணு வருஷமாகவே ஆடி மாதம் காற்றடிக்கிறதில்ல. ஆடி மாதத்துக்கு முன்னாடியே காற்றடிச்சிருது. ஆடி பிறந்ததையும் கொஞ்சம் லைட்டாக சாரலும் மழை தான் பெய்யுது. ஒரு வேளை இந்த மாதம் இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, ஆனால் அந்த மாதம் பார்த்தி இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துக்கு முன்னாடியே காற்றெல்லாம் அடித்து முடிச்சாச்சு. என்னமோ ஆடி வர்றப்போ அது மீறினா ஒரு அஞ்சாறு நாள் மா காற்றடிக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நார்மலாக எப்போதையும் போல் வெயில் அடிக்கும், வெயில் மழை அந்த மாதிரி தான் இருக்கும். இது என்னோடய கணிப்பு. கரெக்டாக இருந்துச்சுன்னா இப்படி பண்ணுங்கள், சரி இல்லைன்னா இப்படி பண்ணுங்கள். ஆனால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.